அவர்களுடைய பண்டிகைகளிலோ இவன் கலந்து கொண்டு அந்த சந்தோஷத்தை அனுபவிக்க கூடாது. நம்முடைய முஸ்லிம்கள் இந்த விஷயங்கள்ல ரொம்ப தவறு செய்கிறார்கள். கிறிஸ்துமஸ் கொண்டாடுகிறார்கள், தீபாவளி கொண்டாடுகிறார்கள், பொங்கல் கொண்டாடுகிறார்கள், மாட்டை குளிப்பாட்டி அந்த கொண்டாட்டம் செய்கிறாங்க, ஆயுத பூஜைகள் கொண்டாடுகிறார்கள். ஹசரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லுவாங்க, சுனனுல் பைஹக்கியில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது ஆயிரத்தி பத்தொன்பதாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூன்றாவது ஹதீஸாக, வலா தத்ஹுலு அலல் முஷ்ரிகீன ஃபீ கனாயிஸிஹிம் யௌம ஈதிஹிம், முஷ்ரிக்கீன்களுடைய கோயில்களுக்கு அவர்களுடைய திருவிழாக்கள் நாட்களில் நீங்கள் போகாதீர்கள். ஃபஇன்ன சுஹ்தத தன்சிலு அலைஹிம், அல்லாஹ்வுடைய கோபம் அந் அவர்கள் மீது இறங்கி கொண்டிருக்கிறது. நீங்க அந்த இடத்துல நீங்க போனீங்கன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய கோபம் உங்கள் மீதும் இறங்கும், அல்லாஹ்வுடைய சாபம் உங்கள் மீதும் இறங்கும். அவருடைய திருவிழாக்கள் நாட்களில், அவர்கள் விசேஷமாக கொண்டாடுகிற நாட்களில் நீங்கள் போகாதீர்கள் என்று நமக்கு கட்டளையிடப்பட்டிருக்கிறது. ஆக கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மாற்றார்களுடைய பண்டிகைகளை இஸ்லாமியர்கள் கொண்டாடக்கூடிய ஒரு பழக்கம், அது என்னமோ ஒரு பெரிய சுமூக உறவை நாங்கள் ஏற்படுத்துகிறோம், அவர்களுக்கும் நமக்கு ஒரு நட்புறவை ஏற்படுத்துகிறோங்கிற அடிப்படையில் செய்கிறார்கள். இது அல்லாஹ் ரசூலுடைய கோபத்தை ஏற்படுத்துவதற்கு இது காரணமாக அமைந்து விடுகிறது. ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். சஹீஹுல் புகாரியில மூவாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஏழாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ல தத்தபிஉன்ன சுனன மன் கப்லக்கும், உங்களுக்கு முன்னால் உள்ளவர்களுடைய வழிமுறைகளை நீங்கள் பின்பற்றுவீர்கள். ஷிப்ரம் பி ஷிப்ரின், ஜான் ஜானிற்கு பின்பற்றுவீர்கள். வ திராஅம் பி திராஇன், முழம் முழம் அளவிற்கு பின்பற்றுவீர்கள். ஜான் ஜான் அளவிற்கு பின்பற்றுனா அவர்கள் எப்படி செய்கிறார்களோ அது போன்று நீங்கள் பின்பற்றுவீர்கள். அவர்கள் எப்படி நடந்து கொள்கிறார்களோ அது போன்று நீங்கள் நடந்து கொள்வீர்கள். அவர்களுடைய செயல்பாடுகளை போன்று உங்களுடைய செயல்பாடுகளை நீங்கள் அமைத்துக் கொள்வீர்கள். அவர்களை போன்று உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அமைத்துக் கொள்வீர்கள். உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த சமுதாயத்தை போன்று அவர்களுடைய வழிமுறையை போன்று அவருடைய வழிமுறையை நீங்கள் பின்பற்றக்கூடியவர்களாக மாறுவீர்கள். இன்னைக்கு கொண்டாடப்படுகிறதா இல்லையா தீபாவளி? அவர்களை போன்று நம்மளும் பட்டாசு வாங்கி வெடிக்கிறோம். அவர்களை போல நம்மளும் நம்முடைய வண்டிகளை கழுவி ஆயுத பூஜைகள் கொண்டாடப்படுகிறது. அவர்களுடைய கிறிஸ்துமஸ் விழாக்களுக்கு நாம் போய் கேட்க வெட்டுறோம். இதெல்லாம் மார்க்கத்தில் கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம். அவர்களுடைய வழிமுறையை நாம் பின்பற்றுவோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ந்து சொல்கிறார்கள், ஹத்தா இந்த அளவிற்கு அவர்களுடைய வழிமுறையை பின்பற்றுவீங்கன்னா, லவ் சலகு ஜுஹர வப்பின், உடும்பு இருக்குல்ல, உடும்பு கறி மார்க்கத்தில் சாப்பிட்றது கூட அரபிகள் சாப்பிடுவார்கள். இந்த உடும்புனுடைய பொந்துக்குள்ளே அவர்கள் நுழைந்தாலும், உடும்பு இருக்கக்கூடிய பொந்து ரொம்ப சின்ன பொந்தா இருக்கும், அதனுடைய ஓட்டை சின்ன ஓட்டையாக இருக்கும். அந்த உடும்பு வாழக்கூடிய அந்த ஓட்டை ரொம்ப துர்நாற்றம் உள்ள ஓட்டையாக இருக்கும். அந்த உடும்பினுடைய ஓட்டைக்குள்ளே புகுந்தாலும் ல சலத்துமு, நீங்களும் அந்த ஓட்டைக்குள்ள போகணும்னு விரும்புவீங்க. அது என்ன ஏதுன்னு பார்க்க மாட்டீங்க. மாற்றார்களிடமிருந்து அவர்களுடைய நடவடிக்கைகளை, செயல்பாடுகளை அவர்களை போல் நீங்கள் அணுவணுவாக பின்பற்றுவீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். குல்னா யா ரசூலல்லாஹ், சஹாபாக்கள் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ் அல் யஹூது வன் நஸாரா, இப்படி இவர்களுடைய நடவடிக்கைகளை பின்பற்றுவோம்னு சொல்றீங்களே, இது யாரு? யூத கிறிஸ்தவர்களை சொல்றீங்களா? கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார்கள், வமன், வேற யார் இவர்கள் அல்லாமல், யூத கிறிஸ்தவர்கள் அல்லாத வேற யாரை நான் சொல்றேன்? கிறிஸ்துமஸ் கொண்டாடப்படுகிறது, நியூ இயர் விழாக்கள் கொண்டாடப்படுகிறது, தீபாவளி கொண்டாடப்படுகிறது, ஆயுத பூஜைகள் கொண்டாடப்படுகிறது, இன்னும் என்னென்ன விழாக்கள் இருக்கிறதோ அதுவெல்லாம் கொண்டாடப்படுகிறது. இதெல்லாம் மார்க்கத்தில் இல்லை. அவர்களுடைய விழாக்களை முஸ்லிம்கள் கொண்டாடக்கூடிய ஒரு அவல நிலை ஏற்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் நம்முடைய இஸ்லாமிய சமுதாயத்தை பாதுகாக்க வேண்டும்.